ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்தாலே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தீபாவளி வந்துக்கிட்டு இருக்குது பார்த்தீங்களா? இப்போ வந்து நிறையா ஸ்வீட்ஸ் செய்வோம், பலகாரம் செய்வோம், அது தனி செக்ஷனு. அது மாதிரி ட்ரெஸ் எடுக்கிறது அது தனி செக்ஷனு. ஆனால் அந்த தீபாவளி அன்னைக்கு காலையில் டிஃபன் பண்ணுவோம் பார்த்தீங்களா? நல்லா சுட சுட இட்லி மட்டன் குழம்பு பண்ணுவோம். நல்லா எண்ணெய் காய்ச்சி ஆற வச்சு நல்லெண்ணெய் தேய்ச்சி நல்லா கை நிறைய எண்ணெய் வச்சு நல்லெண்ணெய் தேய்ச்சி நல்லா சூப்பராக குளிச்சுட்டு வரணும். குளிச்சுட்டு வந்துட்டு சூடாக இட்லி வச்சு அதில் மட்டன் குழம்பு ஊற்றி சாப்பிட்றப்ப அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதோட சேர்த்து பலகாரமும் சாப்பிட்றப்ப செம்மையாக இருக்கும் தீபாவளி. இந்த தீபாவளி அன்னைக்கு எப்படி மட்டன் குழம்பு வைக்கணும் அப்படின்றத நான் இப்போ காமிக்கிறேன். அது மாதிரியே வச்சு சாப்பிடுங்க. தீபாவளி அன்னைக்கு செம்மையாக இருக்கும், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். அதை இன்றைக்கி வச்சுருக்கேன். இட்லி மட்டன் குழம்பு தான் இன்றைக்கி சண்டே ஸ்பெஷலாக வச்சுருக்கேன். அது மாதிரி நீங்கள் தீபாவளிக்கு ட்ரை பண்ணுங்கள், செம்மையாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க போகலாம் வீடியோக்குள்ளே.
நல்ல கிராமத்து மட்டன் சூப்பராக இருக்குது. நம்ம வந்து டவுனில் வாங்கிறத விட கிராமத்தில் போய் வாங்கினாக்கா நல்லாயிருக்கும். எந்தையுமே கலப்படம் இல்லாமல் நல்லா ஆடாக அவங்க நல்லா உரித்து கட் பண்ணி தருவாங்க. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் அந்த ஆடு பார்த்திங்கனாக்கா. நல்லா அலசிட்டு இந்த மாதிரி குக்கரில் போட்டுடுறேன். இந்த அலசின தண்ணியே கொஞ்சம் இருக்குது பாருங்கள், அதனால் அதிகமாக தண்ணி ஊற்ற வேண்டாம். ஏன்னா குக்கரில் பொங்கி பொங்கி ஊற்றிடும். அதனால் ஒரு கால் டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் மஞ்சப்பொடி, கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றுறேன். ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். சும்மா ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக கல் உப்பு போடுறேன். நிறைய போட வேண்டாம், ஏன்னா குழம்புக்கும் போட வேண்டியது இருக்கும். அதனால் உப்பு போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரை மூடிடுங்க. மூடிட்டு ஒரு விசில் ஹையில் வச்சுட்டு சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் ரெண்டு விசில் வச்சிங்கன்னா நல்லா சாஃப்டாக வெந்துடும். அதிகமாக வேக வச்சிட்டிங்கன்னா மட்டன் மட்டன் வந்து பிரிஞ்சு போயிடும். அப்புறம் குழம்புல போட்டு கிளறும் போது க கரைஞ்சி கரைஞ்சி போயிடும் மட்டன். அதனால் பார்த்து வேக வச்சுக்கோங்க. இல்லைன்னா உங்களுக்கு எந்த மெத்தடில் வேக வச்சா கரெக்டாக இருக்கும் அப்படின்றத பார்த்து கூட வேக வச்சு எடுத்துக்கோங்க. அடுத்தது நான் சின்ன வெங்காயமெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கிறேன். குழம்புக்கு தேவையானதெல்லாம் எடுத்துக்க போகிறேன் நான் இப்போது. சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், பூண்டு கொஞ்சம் உரிச்சிக்கணும். இஞ்சிலாம் உரித்து கட் பண்ணிக்க போகிறேன். தக்காளிலாம் கட் பண்ணணும். உருளைக்கிழங்கு எல்லாமே இப்போ நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு வர போகிறேன். பூண்டுலாம் அந்த மாதிரி உதிர்த்து வச்சுருக்கேன் ஒரு பாக்கெட்டில். குண்டு குண்டாக வச்சாக்கா நடுவில் கருப்பு கருப்பாக ஆயிடுது. அதனால் அந்த மாதிரி உதிர்த்து தனித்தனி பல்லாக அந்த மாதிரி உதிர்த்து எடுத்து வச்சுருக்கேன் பாக்கெட்டில். ஆனால் மூடக்கூடாதுன்னு ரொம்ப காத்தோட்டமாக வைக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம இதுக்கு மசாலா வறுத்துக்கலாம். இதுக்கு வந்து நம்ம கரம் மசாலா போட போகிறது கிடையாது. இந்த மட்டன் குழம்புக்கு வறுத்து அரைச்சி தான் போட போகிறோம். அதுதான் வாசமாக இருக்கும். இப்போ கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெயில் வைங்க குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ எண்ணெய் சூடானவுடனே வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு இரநூறு கிராம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பூண்டு ஃபுல்லாக உரித்து வச்சுருக்கேன். இஞ்சி வந்து ஒரு மூணு இன்ச்சு அளவுக்கு பீஸு நல்லா தோலெலாம் சீவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை ஃபஸ்ட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
கரம் மசாலா தூள் போடாததுக்கு இந்த மாதிரி மசாலா அரைச்சி போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ரெகுலராகவே இந்த மாதிரி மட்டன் குழம்பு வச்சிங்கனாலே நல்லா வாசமாக இருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அப்பப்போ அரைச்சி போட்டு வைக்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ரெடிமேட் மசாலா போடுறத விட. ஒரு ஸ்பூன் சின்ன ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு போட்டிருக்கேன். அது கூடவே ஒரு ஸ்பூன் சோம்பு, கிராம்பு ஒரு அஞ்சு கிராம்பு, அஞ்சு ஏலக்காய், ரெண்டு பட்டை பீஸு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், மிளகு, சீரகம், சோம்பு இதை அப்படியே பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். வெங்காயம்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இறக்குங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இதுதான் நம்ம மட்டன் குழம்போட மசாலா. சூப்பராக இருக்கும் இந்த மசாலா. நம்ம அரைச்சி இதை பேஸ்ட்டாக கொண்டு வந்துடலாம். இது வந்து மதுரை மட்டன் குழம்பு. அதை நான் சொல்லவே மறந்துட்டேன். ஏன்னா மதுரையில் இப்படி தான் வைப்பாங்க மட்டன் குழம்பு. அதை பார்த்தா நான் வைக்கிறேன். இதை வந்து எங்கள் ஊருக்கு மதுரைக்கு போனாக்கா இந்த மாதிரி தான் வச்சு கொடுப்பாங்க. சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு தாளிக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய் ஊற்றிட்டேன். அதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு எல்லாமே போட்டு தாளிச்சிருக்கேன். இப்போ பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு நாலு பச்சை மிளகாய் போட்டு நல்லா கலந்துக்கோங்க. நல்லா அது வதங்கட்டும். அஞ்சு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டு வதக்கிக்கிறேன். அப்போ தான் சீக்கிரமாக வதங்கும். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். ஏன்னா மட்டன் வந்து வெந்துருச்சு நம்ம, அதனால் நம்ம ஃபஸ்ட்டே இப்போ மசாலாவை சேர்த்துக்கலாம். ஏன்னா சீக்கிரமாக குழம்பு ரெடி ஆகிடும். மட்டனை வேக வச்சு வச்சுக்கிட்டிங்கனாக்கா சட்டுன்னு குழம்பு ரெடி ஆயிரும் நம்மளுக்கு. இந்த மசாலா கூடவே ஒரு மூணு உருளைக்கிழங்கு குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். எப்படி சூப்பராக வெந்துருச்சு பாருங்கள் மட்டனு. ரொம்ப குழவாவும் இல்லை, வேகாமையும் இல்லை, நல்லா பக்குவமாக வெந்திருக்கு. இந்த மட்டனும் மட்டன் வெந்த தண்ணியும் சேர்த்தே போடுறேன், அப்போ தான் வாசமாக இருக்கும். தண்ணியை வந்து எடுக்கக்கூடாது. இது குழம்பு மிளகா பொடி. இது ஒரு மூணு ஸ்பூன் போடுறேன். ரொம்ப காரம் போடலைனாலும் கரெக்டான காரம் போடுறேன். ஓவராக காரம் போட்டான்னா குழந்தைங்களாம் சாப்பிட முடியாது. அதனால் கொஞ்சமாக காரம், கொஞ்சம் மஞ்சள் பொடி, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, அளவாக உப்பு போட்டுக்கிறேன். ஏன்னா உப்பு வந்து நம்ம தக்காளிக்கு வதங்குறப்ப போட்டிருக்கோம், அது மாதிரி மட்டன் வேக வைக்கிறப்பையும் போட்டிருக்கோம். அதனால் குழம்புக்கு பார்த்து போட்டுக்கணும். போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுறேன். மசாலாவை நம்ம முன்னாடியே போட்டுட்டோம், அதனால் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். நல்லா கொதிக்கட்டும். நடு நடுவில் கிளறி விட மறக்காதீங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும்.
அப்படியே பக்கத்து ஸ்டவ்லேயே நான் வந்து இட்லியும் ஊற்றி வச்சுட்டேன். இந்த இட்லி இன்றைக்கி மட்டன் குழம்பு தான் காலையில் சண்டே ஸ்பெஷல் இட்லியும் மட்டன் குழம்பும். தேங்காய் அரைச்சி வச்சுருந்தேன், அதையும் போட்டுக்கிறேன். ஒரு கால் மூடி தேங்காய் நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி குழம்புல ஊற்றிக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் தண்ணியும் ஊற்றிக்கிறேன். ஏன்னா ரொம்ப திக்காக இருந்தால் இட்லிக்கு நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சம் கிரேவி வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நம்மளை இட்லியில் தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்துக்கிறேன் நான். சூப்பராக இருக்குங்க இந்த மட்டன் குழம்பு. செம்ம வாசமாக இருக்குது இப்போவே எனக்கு. ஏன்னா நம்ம வறுத்து அரைச்சி போட்டிருக்கோம் பார்த்திங்களா, அதனால் செம்ம வாசமாக இருக்குது. கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொத்தமல்லி புதினா இருந்தால் கூட இப்போ போட்டுக்குங்க. நான் கருவேப்பிலை மட்டும் இப்போ போட்டுட்டு இறக்குறப்ப கொத்தமல்லி தழை போட போகிறேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். வாரத்தில் ஒரு தடவையாச்சும் மட்டன் குழம்பு வச்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லா ஹெல்த்தியாக இருக்கும் உடம்பு, சோர்வு இல்லாமல் இருக்கும். நம்ம கடையில் அடிக்கடி சாப்பிடக்கூடாது. எப்பயுமே வீட்டில் மட்டனோ சிக்கனோ வீட்டில் செஞ்சு சாப்பிட்ற மாதிரி ஹெல்த்தியான சாப்பாடு எங்கேயுமே கிடைக்காது. இப்போ நிறைய படிக்கிறோம், கடையில் வாங்கி சாப்பிட்டுட்டு ஃபுட் பாய்சன் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நம்ம வீட்லேயே செஞ்சால் சூப்பராக இருக்கும். குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். லாஸ்ட்டில் கொத்தமல்லி தழை புதினா போட்டு இறக்கிட வேண்டியதுதான். உருளைக்கிழங்கு
நல்லா சுட சுட இட்லி வச்சாச்சு. இப்போ சூப்பரான மட்டன் குழம்பு தயாராக இருக்குது. இதை எடுத்து நல்லா சூப்பராக இந்த இட்லி மேலே ஊற்றிட்டு சாப்பிடும்போது இருக்கிற டேஸ்ட் இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்கும். அதை எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு தீபாவளி அன்னைக்கு அதை சாப்பிடும்போது சாப்பிட்டுட்டு ஒரு தூக்கம் வேற வந்துடும் நம்மளுக்கு, வேற எதுவுமே ஞாபகம் வராது. செம்ம தூக்கம் வரும், நல்லா நிம்மதியான தூக்கம். ஸ்ட்ரெஸ்ஸுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, ஸ்ட்ரெஸ் எல்லாம் பறந்து போயிடும் இப்படி சாப்பிட்டீங்கன்னாக்கா. வாங்க சாப்பிட்லாம். சூப்பரான சுட சுட இட்லியும் அருமையான மட்டன் குழம்பும் செம்ம வாசமாக இருக்குது இப்பயே. ஏன்னா மசாலா வறுத்து அரைச்சி போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதனால் செம்ம வாசமாக இருக்குது. வீடே மணக்குது மட்டன் குழம்பு வாசம். செம்மையாக இருக்குங்க. மட்டன்லாம் நல்லா வெந்திருக்கு. நான் சொன்னேன் பார்த்தீங்களா கிராமத்து மட்டன்ட்டு, அங்கே வாங்குறதால செம்ம டேஸ்ட்டாக இருக்குது மட்டன். பஞ்சு மாதிரி வந்துருச்சு மீ மட்டன்லாம். மட்டனு ஈரல் இந்த மாதிரி தீபாவளி அன்னைக்கு சாப்பிட்டோன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். அது எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு இந்த மாதிரி சாப்பிட்டிங்கன்னா நான் சொன்ன மாதிரி ஸ்ட்ரெஸ் எல்லாம் பறந்து போயிடும். ஸ்ட்ரெஸ்ஸுன்ற ஒரு வார்த்தையே இருக்காது, அந்த அளவுக்கு ரெஸ்ட் ஆகிடும். மூளையே ரெஸ்ட் ஆகிடும். அப்படியே உடம்பு எல்லாமே ரெஸ்ட் ஆகிட்டு நல்லா அமைதியாக இருக்கும். சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends. Happy Deepavali எல்லாருக்கும்.